Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம கடைகளில் வாங்கி சாப்பிடும்போது நல்ல மொறு மொறுவாக டேஸ்டியாக இருக்கும். பட் வீட்டில் செய்ய முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. video படி அப்படியே செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் நல்ல மொறு மொறுவான சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய முடியும். காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம காலிஃப்ளவரை சுடுதண்ணியில் போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி கொதித்ததும் அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இதில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் இதிலேருந்து தண்ணியை வடிச்சிட்டு நம்ம தண்ணியை எடுத்து வச்சிடலாம். அடுத்து மசாலா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம். இந்த தனி மிளகாத்தூள் நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். இந்த video நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மசாலா கூட நம்ம எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது தான் காலிஃப்ளவரில் மசாலா நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது மசாலா அப்போ தான் பிரிஞ்சு போகாமல் இருக்கும்.
நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
ஒரு வாட்டி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்து மசாலாவை இந்த அளவுக்கு கலந்தாச்சு. இந்த மாதிரி பக்குவத்தில் நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம காலிஃப்ளவரை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவரோட எல்லா பக்கத்துலேயும் மசாலா படுறது அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மசாலா அதிகம் பிடிக்கும்னா இன்னுமே கொஞ்சம் கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் எல்லாமே சேர்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு மசாலா அதிகமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கலந்தாச்சு. காலிஃப்ளவரோட எல்லா பக்கத்துலேயும் பாருங்கள் மசாலா பிடிச்சிருக்கு. இது அப்படியே அரை மணி நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் எண்ணெயில் சேர்த்து நம்ம பொரிச்சுக்கலாம்.
அரை மணி நேரத்துக்கு அப்புறம்
பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நம்ம காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இப்போ உடனேவே கரண்டி வச்சு நம்ம கலந்துட வேண்டாம். ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டா போதும். இப்போ பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி ஒரு பக்கமும் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விடும்போது எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து வரும். அதுக்காக தான் நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணும்போது எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, அதனால் கொஞ்சம் கூட மசாலா எண்ணெயில் பிரிஞ்சு போகாது. இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. எண்ணெயோட சலசலப்பு அடங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எண்ணெயில் கொஞ்சம் கூட மசாலா பிரிஞ்சு போகவே இல்லை. எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே போல் மீதி இருக்கிற எல்லா காலிஃப்ளவரையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நல்ல மொறுமொறுவான காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் நம்ம செஞ்சு முடிச்சாச்சு.
இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் வீட்டில் செஞ்சு பாருங்கள். கடைகளில் வாங்குற மாதிரியே ரொம்பவே டேஸ்டியாக மொறு மொறுவாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.